السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கருணை, அவனுடைய தௌஃபீக், அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை இந்த காலை வேளையிலே படிப்பதற்குரிய வாய்ப்பை அவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறவர் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய 123 வரைக்குமான வசனங்களுக்குரிய விளக்கங்களை இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் 124வது வசனத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வைது இப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன் قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவரது இரட்சகன் பல வார்த்தைகளை கொண்டு சோதித்தான். அவர் அவற்றை முழுமையாக நிறைவேற்றினார். மேலும் அல்லாஹு தஆலா அவரை பார்த்து சொன்னான், இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, நிச்சயமாக நாம் உம்மை மனிதர்களுக்கு இமாமாக ஆக்குகிறோம். இன்னி ஜாஇலுக, நான் உன்னை நிச்சயமாக மனிதர்களுக்கு இமாமாக ஆக்குகிறேன் என்று சொன்னார். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கால வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளிலிருந்தும் ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் சொன்னான், கால லா யனாலு அஹ்தி ஸாலிமீன், எனது வாக்குறுதி அநியாயக்காரர்களை சென்றடைய மாட்டாது என்று அல்லாஹ் கூறினான் என்று சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதுவரை வேதம் கொடுக்கப்பட்ட, குறிப்பாக இஸ்ராயீலின் சந்ததிகள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளை பற்றி அல்லாஹு தாலா பேசி கொண்டு வந்து இங்கே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகிறார். இதற்கான முக்கியமான காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பை சொல்வது, அதுபோல காபத்துல்லாவை நோக்கி கிபிலா மாற்றப்பட்டதை அவர்கள் ஜீரணிக்க முடியாமல் தடுமாறியதனை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுவது, அதுபோல முஷ்ரிக்குகளுக்கும் ஒரு தெளிவை தருவது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு யூதனாகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ இருக்கவில்லை என்கிற அந்த உண்மையை தெளிவுபடுத்துவது. இப்படி பல நோக்கங்களை அடிப்படையாக வைத்து அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இங்கே சொல்ல வருகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைதிபுத்தலா இப்ராஹீம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சில வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் சோதித்தான் என்று சொல்கிறான். கலிமாத் என்றால் நமக்கு தெரியும், கலிமா, கலிமாத், வார்த்தைகள் என்பது. வார்த்தைகள் என்பது அல்லாஹுடைய வார்த்தைகளையே குறிக்கும். அல்லாஹ் சில கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்தார். குறிப்பாக அவர்களுடைய மகனை அறுக்குமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான். அதுபோல ஹதீஸ்களிலே வருகிறது, அவர்களுக்கு ஹத்னா செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னான். அதுபோல மர்மஸ்தானங்களிலே, அதாவது ஆம்பித், அக்குள், அதே போல பிரைவேட் ஏரியாவில் இருக்கக்கூடிய உரோமங்களை அகற்றுமாறு அல்லாஹ் சொன்னான். வாய் கொப்பளிக்க வேண்டும், நாசிக்கு நீர் செலுத்த வேண்டும் என்று சொன்னான். இப்படியாக பல கட்டளைகளை அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சஞ்சலமும் இல்லாமல், மன உளைச்சலும் இல்லாமல் அல்லாஹ் சொன்ன அனைத்தையும் செய்தார்கள். அதையும் அல்லாஹ் இங்கே உறுதிப்படுத்துகிறான். ஃபஅத்தம்மஹுன்ன, அவை அனைத்தையும் அல்லாஹ் அவர் பூரணப்படுத்தினார், அதாவது செய்து முடித்தார். உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த இடத்தில் நாம் படித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு முன்மாதிரி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். இங்கும் கால இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, நிச்சயமாக மனிதர்களுக்கு உம்மை நாம் இமாமாக ஆக்கினோம் என்று சொல்கிறார். இப்போ இமாம் என்று சொன்னால் தலைவர் என்பது அர்த்தமாகும். சில அறிஞர்கள் ரசூல் என்கிற அர்த்தத்தையும் தருகிறார்கள். ஆனால் இங்கே சரியான கருத்து தலைவர் என்பது.
தலைவர் என்றால் அவரை ஒரு வழிகாட்டியாக மக்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்படியான ஒருவராக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கியிருக்கிறார். அவர்களிடத்தில் அழகிய முன்மாதிரி இருப்பதாகவும் அல் குர்ஆனிலே சொல்கிறார். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள். அல்லாஹுக்கு கட்டுப்படும் போது அல்லாஹ் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொண்ட நிலையில் மன திருப்தியோடு கட்டுப்படுதல், இதுதான் இஸ்லாம் என்பதற்குரிய சரியான அர்த்தமாகும். நன்றாக இதை நாம் கவனத்தில் கொள்ளும். நிர்பந்தத்தில் ஒரு அமலை நாம் செய்யக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கிற ஒரு செயலை நிர்பந்தத்தோடு செய்யக்கூடாது. அல்லது அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிற ஒரு செயலை மன சங்கடத்தோடு நம்ம செய்யக்கூடாது. நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் மனம் விரும்பி அதை செய்ய வேண்டும். அல்லாஹ் அவன் ரப்புல் ஆலமீன். அதனால தான் அவனை நாம் நம்முடைய அல்லாவாக இலாஹாக ஈமான் கொண்டிருக்கிறோம். அவன்தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், பூரணத்துவமான அனைத்து பண்புகளையும் கொண்டவன் அவன் மட்டும்தான். மற்ற அனைத்துமே அவனுடைய படைப்புகள். அல்லாஹு தாலா சர்வ வல்லமையும் சகல சக்திகளையும் கொண்டவன். அல்லாஹு தாலா இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன். அல்லாஹு தாலா குன் என்றால் ஆகு என்று சொன்னால் எல்லாம் நடக்கும். இப்படியான அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிற நமக்கு அல்லாஹ் ஒன்றை சொன்னால் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக அதை எடுத்து நடக்க வேண்டும். இதில் தான் நம்முடைய ஈமானுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். மகனை அல்லாஹ் அறுக்கச் சொல்கிறான். மகன் ஒரு உயிர், அதுவும் ஆசையோடு பெற்றெடுத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு கிடைத்த மகன். இது ஒரு புராணமோ கதையோ கிடையாது, நிஜமாக நடந்த வரலாறு. இப்போ மகனை அல்லாஹ் அறுக்கச் சொன்னபோது எந்த ஒரு சங்கடமும் படாமல் அவர்கள் மகனை அறுக்கிறார்கள், அறுக்க முன்வருகிறார்கள் என்றால் இதுதான் ஒரு முஸ்லிமுக்குரிய அடையாளமாகும். மாக்கான இப்ராஹிமு யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு யூதனாகவோ ஒரு கிறிஸ்தவனாகவோ இருக்கவில்லை. அவர்கள் ஹனீஃபாக, அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒருவராக, முஸ்லிமன் முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற ஒருவராக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்.
இப்போ நாம் ஒரு இபாதத்தை செய்கிற போது நமக்கு சங்கடத்தோடு செய்கிற சூழ்நிலை வந்தால் அந்த இபாதத்தில் உள்ள லத்தத், அந்த இபாதத்தில் இருக்கிற டேஸ்ட், சுவை நமக்கு புரிய மாட்டாது. இன்று அதிகமான மக்களுடைய நிலை இதுவாகத்தான் இருக்கிறது. கடமைக்காக செய்வது என்று சொல்வோமே, ஆனால் நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டு வருகிற ஒரு முக்கியமான அம்சம் உசூலுல் இபாதா. அல்லாஹுவை வணங்குகிற போது நாம் கவனிக்க வேண்டிய மூன்று அடிப்படைகள். அதில் முதலாவது அல் மஹப்பா, நேசம். அல்லாஹின் மீதுள்ள அன்பு, நேசத்தினால் அல்லாஹுவை வணங்க நாம் வர வேண்டும். இரண்டாவது தான் அல்லாஹின் மீது உள்ள பயம், ஹவுஃப். மூன்றாவது அல்லாஹு தாலா நமக்கு தயார் செய்து வைத்திருக்கிற கூலியின் மீதுள்ள ஆசை, ஆதரவு, அர்-ரஜா. இந்த மூன்று அடிப்படைகளையும் பேணிய நிலையில் நாம் இபாதத் செய்தால்தான் அந்த இபாதத் பூரணத்துவமான இபாதத்தாகவும், அந்த இபாதத்தின் மூலம் லத்தத் என்கிற அந்த டேஸ்ட், சுவை, இன்பமும் கிடைக்கும். அப்ப இதற்கு என்ன காரணம்? அதாவது நாம் இப்படி என்ஜாய் பண்ணி உலகத்தில் உள்ள பல விஷயங்களை செய்யக்கூடிய நாம் இபாதத்துடைய விஷயத்தில் என்ஜாய் பண்ணி செய்ய முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று யோசித்து பார்த்தால் உண்மையிலேயே ஈமானில் உள்ள பலவீனம்தான் அதற்கான காரணமாக. ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு அடிப்படைகள், அதிலும் குறிப்பாக அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை, மறுமை பற்றிய நம்பிக்கையில் போதிய அளவு உறுதி இல்லாத நிலைதான் இந்த இபாதத்துகளில் பொடுபோக்கும் சோம்பேறித்தனமும் வருவதற்கு காரணமாகும். அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும்போது, முனாஃபிக்குகள் இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, தொழுகைக்காக வந்து நின்றால் சோம்பேறிகளாக நிற்பார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த இடம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தொழுகைகளை உரசி பார்க்க வேண்டிய, ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு இடமாகும். முனாஃபிக்குகள் தொழ வந்தால் சோம்பேறிகளாக வருவார்கள். யுராஊன நாஸ், மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவே தொழ வருவார்கள். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை ஒரு இன்ட்ரெஸ்டாக ஆர்வத்தோடு திக்ரு செய்ய மாட்டார்கள், மிக அரிதாகவே திக்ரு செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நிலை என்ன?
எப்படியான நிலையில் நாம் வாழுகிறோம்? முனாஃபிக்குகளுடைய நிலையிலா, அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்முடைய வழிகாட்டியாக கொண்டு அந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் இங்கே சிந்திக்க வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து பாராட்டி சொல்லுகிறான், இப்ராஹிமை அவருடைய ரப். இதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பாகும். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்த அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்ட அந்த நிலையை தெளிவுபடுத்துகிறான். இப்ராஹிமை அவருடைய ரப் சோதித்தான் பிகலிமாத்தின், சில வார்த்தைகளை கொண்டு. அந்த வார்த்தை என்பது இப்படி செய், இப்படி செய், இப்படி செய் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள். ஃபஅத்தம்மஹுன்ன, இப்ராஹிமோ அந்த வார்த்தைகள் அனைத்தையும் மதித்து அதிலே சொல்லப்பட்ட கட்டளைகளை எல்லாம் அவர் பூரணமாக நிறைவேற்றினார். எனவே அல்லாஹ் அவருக்கு என்ன பரிசு கொடுக்கிறான்? கால இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, நிச்சயமாக உம்மை மனிதர்கள் அனைவருக்கும் இமாமாக நான் ஆக்குகிறேன். சுப்ஹானல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து உலகம் அழிகிற வரைக்கும் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இமாமாக, இமாம் என்றால் ஒரு முன்மாதிரியான தலைவராக, மக்கள் தன்னுடைய வழிகாட்டியாக கொள்ள வேண்டிய ஒருவராக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிக மகத்தான பாக்கியமாகும். இப்போ இங்கே பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், உம்மை நாம் மக்களுக்கு தலைவராக ஆக்கியிருக்கிறோம் என்று சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், கால வமின் துர்ரியத்தி, யா அல்லாஹ், என்னுடைய சந்ததியிலிருந்தும் இமாம்களை நீ ஆக்குவாயா, என்னுடைய சந்ததியிலிருந்தும் இமாம்களை நீ ஆக்குவாயாக. சந்ததிகள் அனைவரையும் இமாம்களாக ஆக்குவாயாக என்று சொல்லவில்லை, சந்ததியிலிருந்தும் இமாம்களை ஆக்குவாயாக என்று அவர்கள் துஆ செய்கிறார்கள். இதில் எல்லோரும் இமாமாக வர முடியாது என்கிற ஒரு விஷயமும், இந்த மனித சமுதாயத்தில் ஒரு சாரார் வழிகேட்டிலும் குஃப்ரிலும் இருப்பார்கள் என்பதையும் இங்கே நாம் இந்த வார்த்தையின் மூலம் புரிய முடிகிறது. அதே நேரத்தில் ஒரு தலைவர் தன்னுடைய மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்பதும், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் பரம்பரையினருக்காகவும் துஆ செய்ய வேண்டும் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக நிறைய துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக பெற்றோர் தம்முடைய பிள்ளைகளுக்காக செய்கிற துஆக்களை அல்லாஹ் மறுப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு எதிராக துஆ செய்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில பேரண்ட்ஸ் உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தினால் பிள்ளைகளுக்கு எதிராக துஆ செய்கிறார்கள். அதில் குறிப்பாக தாய்மார், அவர்கள் மிக கடுமையான எச்சரிக்கையோடும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்த சாபம் அல்லது பிள்ளைகளுக்கு எதிராக கேட்கிற துஆ உடனே கபூலாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய தக்வா, அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய தலைமைத்துவம், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய அஹ்லாக் என்று அவர்களுக்காக நாம் நிறைய துஆ செய்ய வேண்டும் என்பதையும் இங்கே நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலாவிடம் அவர்கள் கேட்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், கால வமின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியிலிருந்து இமாம்களை ஆக்கு என்று சொன்னபோது அல்லாஹ் சொல்லுகிறான், கால லா யனாலு அஹ்தி ஸாலிமீன், எனது வாக்குறுதி அநியாயக்காரர்களை சென்றடையாது என்று சொல்கிறார். அதாவது அந்த இமாமத் என்கிற அந்த உயர்ந்த நிலை அநியாயக்காரர்களுக்கு கிடைப்பதில்லை. இப்போ யாரெல்லாம் அல்லாஹுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அநியாயக்காரர்கள். இன்ன ஷுர்க லவுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயமாகும். சிம்பிளாக இணை வைத்தலை பார்க்கவே கூடாது. இன்றைக்கு நம்ம அதை பற்றி அதிகமாக பேசாத காரணத்தினாலும் யோசிக்காத காரணத்தினாலும் பாவங்கள் என்று வரும்போது இப்போ ஏதாவது கரப்ஷன்ஸ் நடந்தால் நமக்கு கோபம் வருகிறது. லஞ்சம், பதுக்கல், மோசடி, ஏமாற்றம், திருட்டு போன்ற கரப்ஷன்ஸுகளை பார்க்கும்போது நமக்கு கோபம் வருகிறது. அதே போல விபச்சாரம் போன்ற ஒழுக்கச் சீர்கேடுகளை பார்க்கிற போது கோபம் வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அது நல்ல நிலை. ஆனால் ஷிர்கை பார்க்கிற போது நமக்கு கோபம் வருவதில்லை. இதை கொஞ்சம் நிதானமாக நாம் புரிந்து கொள்ள முயற்சி வேணும். நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் விபச்சாரம் செய்துவிட்டால் அல்லது ஒரு ஆண் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒருவன் திருடிவிட்டால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒருவன் போதை வஸ்துக்கு உள்ளாகிவிட்டால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒருவன் ஒரு தர்காவுக்கு போகிறான் என்று தெரிந்தால் அந்த நேரத்தில் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? ஒரு நோய் ஏற்பட்டு அதற்காக தாயத்து அணிந்திருக்கிறான் அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை செய்திருக்கிறான் என்று தெரிகிற போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அல்லது நம்முடைய கண் முன்னால் ஒரு கொலையை, ஒரு விபச்சாரத்தை, ஒரு திருட்டை பார்க்கிற போது யார் செய்தாலும் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மன உளைச்சல், நம்முடைய கண் முன்னால் மரங்களும் மிருகங்களும் கற்களும் வணங்கப்படுகிற போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கிற போது இந்த ஷிர்க் என்பது பெரிய ஒரு ظுல்ம் என்ற அந்த பதிவு நம்முடைய உள்ளத்தில் போதிய அளவு இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மிகப்பெரிய ஒரு ظுல்ம், மிகப்பெரிய ஒரு அநியாயம். எனவே தான் அல்லாஹ் சொல்லுகிறான், وَمَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ وَمَأْوَاهُ النَّارُ. யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான், அவர் ஒதுங்குமிடம் நரகமாகும். வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள். இப்போ இணை வைக்கிறவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இமாமத் என்கிற இந்த உயர்ந்த நிலை இணை வைக்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை, நாமும் கொடுக்கக்கூடாது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த 124வது வசனம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பல கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு வசனமாக இருக்கிறது. இந்த வசனத்தை மீண்டும் நாம் படித்து இதில் இருக்கிற செய்திகளை சரியாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.